திருப்பூர் மாவட்ட செய்திகள் வாசிப்பவர் செல்வம். தாராபுரம் அடுத்த குண்டடம் பகுதியில் கேபிள் திருட்டில் ஈடுபட்ட கல்லூரி மாணவர்கள் உட்பட நான்கு பேர் கைது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் குண்டடம் பகுதியில் தொடர்ச்சியாக ஆழ்துளை மோட்டார் கேபிள் திருட்டில் ஈடுபட்டு வந்த கல்லூரி மாணவர்கள் உட்பட நான்கு பேரை போலீசார் கைது செய்தனர். குண்டடம் பகுதியில் கடந்த ஒரு வருட காலமாக அவ்வப்பொழுது விவசாய தோட்டங்களில் ஆழ்துளை கிணறு மோட்டார்களுக்கு மின்சாரம் செல்லும் கேபிள்களை மர்ம நபர்கள் திருடி வந்தனர். குறிப்பாக தும்பலம்பட்டி, மேட்டுக்கடை, சோதியம்பட்டி, வேங்கைப்பாளையம், நாவக்கொம்பு, குப்பன் கோவில் உள்ளிட்ட கிராம பகுதிகளில் கேபிள் திருட்டு தொடர்ந்து நடைபெற்று வந்தது. இது குறித்து புகாரின் பெயரில் குண்டடம் போலீசார் கேபிள் திருடுகளை தேடி வந்தனர். இந்த நிலையில் வியாழக்கிழமை இரவு குண்டடம் அடுத்துள்ள எஸ் காஞ்சிபுரத்தில் சாலையோரம் இருக்கும் ஊராட்சி ஆழ்துளை கிணற்றில் அமைக்கப்பட்டிருந்த கேபிள்களை மர்ம நபர்கள் இரண்டு பேர் வெட்டி கொண்டிருப்பதை அப்பகுதி மக்கள் சிலர் பார்த்து அவர்களை பிடிக்க முயன்றபோது மர்ம நபர்கள் தாங்கள் வந்த பைக்கை எடுத்து எடுத்துக்கொண்டு விரைந்து சென்றனர். உடனடியாக அப்பகுதியில் இருந்த பொதுமக்கள் கார் மற்றும் இருசக்கர வாகனங்களில் கேபிள் திருடர்களை துரத்திச் சென்றனர். தாராபுரம் திருப்பூர் சாலையில் வேங்கைப்பாளையம் அருகே சென்றபோது அந்த மர்ம நபர்களை பிடித்து குண்டடம் போலீசாரில் ஒப்படைத்தனர். மேலும் இந்த கேபிள் திருட்டில் தொடர்புடைய ஏனைய நபர்களையும் உடனடியாக கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தி திருப்பூர் தாராபுரம் சாலை நடுரோட்டில் பகுதியில் வியாழக்கிழமை இரவு பத்து மணி அளவில் திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் நள்ளிரவு நேரத்தில் அந்த வழியாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. உடனடியாக தாராபுரம் வட்டாட்சியர் கோவிந்தசாமி மற்றும் குண்டடம் போலீசார் மறியலில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததை தொடர்ந்து மறியலை கைவிட்டு கலைந்து சென்றனர். இதனைத் தொடர்ந்து பிடிபட்ட இரண்டு பேரிடம் போலீசார் நடத்திய விசாரணையில் அவர்கள் திருப்பூர் பகுதியை சேர்ந்தவர்கள் என்பதும் தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து மேலும் இருவரை திருப்பூரில் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட நான்கு பேரில் ஒருவர் பனியன் கம்பெனியில் வேலை செய்து வருவதாகவும் மற்ற மூவரும் கல்லூரி மாணவர்கள் என்பதும் தெரியவந்தது. போலீசார் அவர்களிடமிருந்து கேபிள் திருட்டு பயன்படுத்திய இருசக்கர வாகனம் மற்றும் நூற்றி ஐம்பது மீட்டர் கேபிள் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். அவர் மீது வழக்கு பதிவுகளும் செய்து தாராபுரம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் எதிர்நீச்சலுக்காக சாய் கிருபாகரன்.